Hi friends, welcome to Nallathor Veenai channel. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்டெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கிற காமநாயக்கன்பட்டி புனித பரலோக மாதா பேராலயத்துக்கு தான் அன்றைக்கி நாங்கள் போயிருந்தோம். அதை தான் உங்கள் கூட விளாக்காக ஷேர் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்கிங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் ஏதாவது வீடியோ போட்டேன் அப்படின்னா உடனே உங்களுக்கு வந்து சேரும். ரீசெண்டாக தான் இந்த சர்ச்சை பசிலிக்கா பேராலயமாக மாற்றினாங்க. இந்த ஆர்ச்சு கூட இப்போ தான் கட்டினது. நாங்கள் இங்கே வந்து இப்போ ஒரு ரெண்டு மாதத்துக்கிட்ட ஆகுது. இந்த ஆர்ச்சே பார்க்க அவ்வளோ பிரம்மாண்டமாக சூப்பராக இருந்தது. நடுவில் ஒரு பால் மாதிரி வச்சு அதுக்கு மேலே மாதா மசாலா வச்சுருந்தாங்க. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்தது. உள்ளே வந்து வண்டியை விட்டுட்டு உள்ளேயே ஒரு ஸ்டோர் இருக்கும். அங்கே ஏதாவது நம்மளுக்கு வேணும் அப்படின்னா வாங்கிக்கலாம். நாங்கள் ஒரு நாலு மெழுகுவர்த்தி மட்டும் வாங்கிட்டு அப்படியே உள்ளே போயாச்சு. இங்கே வந்தாலே பாப்பாவோட சேட்டை தாங்கவே முடியாது. அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடிக்கிட்டே இருப்பாள். அவளை பிடிச்சி ஒரு வழியாக கொண்டு போகிறதே நம்மளுக்கு போதும் போதும்னு ஆயிரும். போகும்போதே தூரத்தில் ஒரு கோழியை பார்த்துட்டா. இருடா அக்கா வாரேன், வான்கோழி போகாதடா அப்படின்னு சொல்லிக்கிட்டே போய் அந்த கோழியை வேடிக்கை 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 பார்த்துட்டு இருந்தா. அதுக்கப்புறம் அப்படி இப்படின்னு அவளை சமாளித்து உள்ளே கூட்டிகிட்டு போய் ஃபஸ்ட்டே வாங்கிட்டு போன மெழுகுவர்த்தியை ஏற்றிட்டு அதுக்கப்புறமா தான் கோவிலுக்குள்ளேயே போனோம். பர்சனலாகவே இந்த சர்ச்சுக்கும் எங்களுக்கும் ஏதோ பாசிட்டிவ் கனெக்டிவிட்டி இருக்கிற மாதிரி எங்களுக்கு ஒரு ஃபீலிங். இங்கே வந்தாலே எல்லாமே நல்லதாக தான் நடக்கும், வேண்டுனாலே எல்லாமே கிடச்சிரும், அந்த மாதிரி ஒரு நம்பிக்கை இருக்குது. அதை அந்த மாத பொய்யும் ஆக்கலை, நினச்சது எல்லாமே கொடுத்துட்டே தான் இருக்காங்க. எங்களோட கல்யாணத்துக்கு அப்புறமா ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் வெளியே போன இடம் வந்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இந்த சர்ச்சு தான். சாட்டர்டே சண்டேல மாஸ் நடக்கும். நாங்கள் சாட்டர்டே மாஸ்க்கெலாம் வருவோம். அதை தொடர்ந்து அப்படியே லாக்டவுன் போட்டதுனால ரொம்ப நாளாக வரவே முடியலை. அதுக்கப்புறம் பாப்பாவும் பிறந்துட்டு ஃபர்ஸ்ட் டைம் அவளும் இந்த கோவிலுக்கு தான் வந்திருந்தா. பாப்பா பிறந்து ரெண்டு மாதம் இருக்கும். கிறிஸ்மஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமா மறுநாள் பாப்பாவை கூட்டிகிட்டு வந்து சர்ச்சில் அவளை படுக்க போட்டு நல்லா ப்ரேயர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருந்தோம். அதே மாதிரி பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டு மொட்டை போடுவோம் இல்லையா, அதுவுமே இங்கே தான் வச்சு பண்ணணும். நல்லா மொட்டை போட்டு காது குத்தி நல்லபடியாக அந்த ஃபங்க்ஷனுமே முடிஞ்சது. கம்மல் போடும்போது அவள் ரொம்ப அழுதுகிட்டே இருந்தா. பயங்கரமாக அழுதுட்டு இருந்தா. கம்மலை தொட்டு பார்த்துட்டு கம்மல் போட்டாச்சுல்ல அப்படின்னு சொன்னா. அங்கே இருக்கிற எல்லாருமே பயங்கர சிரிப்பு. இப்போயுமே அந்த வீடியோவை எடுத்து எடுத்து பார்த்துட்டே இருப்பேன். நல்லா அழுதுட்டு இடையில ஸ்டாப் பண்ணி அந்த வார்த்தையை சொல்லிட்டு மறுபடியும் அழுக ஆரம்பிப்பா. அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். இப்போ ரீசெண்டாக ஃபங்க்ஷன் எல்லாம் நடந்தது அப்படின்றதுனால நல்லாவே பெயிண்டிங் பண்ணியிருந்தாங்க. அந்த மாதாமாவே பார்க்கறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக இருந்தாங்க. நானும் என் பொண்ணும் மாற்றி மாற்றி நல்லா சுற்றி போட்டுட்டு நல்லா உட்காந்து ப்ரேயர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் வந்தோம். வெளியில் எவ்வளோ வெக்கையாக இருந்தாலுமே அந்த சர்ச்சுக்குள்ளே போயிட்டோம் அப்படின்னா அவ்வளோ ஜில்லுன்னு நல்லா இருக்கும். பாப்பாவும் நல்லா சுற்றி சுற்றி சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வெளியே வந்துட்டோம். வெளியில் பார்த்தீங்க அப்படின்னா குடில் மாதிரி ஒரு செட்டப் போட்டிருந்தாங்க. இது பெர்மனெண்ட்டாக வைக்கிற மாதிரி போட்டிருக்காங்கன்னு நினைக்கேன். இன்னொரு அதிசயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு வேப்ப மரம் தான் இருக்குது. அந்த வேப்ப மரத்துக்குள்ளே ஒரு ஆலமரம், அது அழகாக சூப்பராக முளைச்சிட்டு வந்துட்டு இருந்தது. அதை பார்க்கவே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதை சுற்றிலுமே தான் அந்த குடில் மாதிரி ஒரு செட்டப் போட்டிருந்தாங்க. அதுவுமே பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்தது. உட்காந்து பொறுமையாக பார்க்குறதுக்காக ரெண்டு பெஞ்சு கூட போட்டிருந்தாங்க. பாப்பாவுமே அங்கேயும் இங்கேயும் நின்று ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இருந்தா. அப்புறம் அங்கே இருக்கிற பொம்மையெல்லாம் வேணும் வேணும்னு அடம் பிடிச்சிட்டு இருந்தா. போகும்போது வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் பொறுமையாக பார்த்துட்டு இருந்தா. அப்படி தொட்டு தொட்டு பார்த்துட்டு அவ்வளோ சூப்பராக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. குட்டி குட்டி குருவி எல்லாம் பறக்க வச்சுட்டு அது பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்தது. மனசுக்குமே நிம்மதியாக சந்தோஷமாக இருந்தது. கொஞ்ச நேரம் அப்படியே அதை வேடிக்கை பார்த்துட்டே உக்காந்தாச்சு. வீக் டேஸில் வந்தோம் அப்படின்னா இங்கே ஸ்கூல் நடந்துகிட்ருக்கும். பிரேக் டைமில் குழந்தைங்க வெளியில் வந்து விளையாடுறது, சாப்பிட்றது, அந்த பிரேக் டைமில் உள்ளே வந்து ப்ரேயர் பண்ணுறது, அதெல்லாம் பார்க்குறதுக்குமே இன்னும் கொஞ்சம் அழகாக இருக்கும். டுவெல்த் வரைக்கும் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நாங்களுமே சனிக்கிழமை மாஸ்க்கு வந்தோம் அப்படின்னா சாப்பாடுமே எடுத்துகிட்டு வந்துடுவோம். ப்ரேயர்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அங்கே வெளியில் மரத்துக்கடியில் உட்காந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பொறுமையாக வீட்டுக்கு கிளம்பி போகிறது. ஒவ்வொரு வருஷமும் ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி இந்த சர்ச்சுக்கு திருவிழா வரும். கூட்டம்னா கூட்டம், அவ்வளோ கூட்டம் இருக்கும். கால் வைக்க கூட இடம் இருக்காது. நிறைய வேண்டுதல்களெல்லாம் நிறைவேற்றுவாங்க. நிறைய பேர் மாலை போட்டு நடந்துலாம் வருவாங்க. அதுவுமே பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்பவே ஃபேமஸான திருவிழா. இந்த சர்ச்சிலேருந்து நேராக கிழக்காமல் கொஞ்சம் தூரம் நடந்து போனோம் அப்படின்னா சிலுவை பாதை வரும். நாங்கள் இந்த தடவை போகல, மழை மேகமாக இருந்தது, மழை பெய்யக்குள்ளே வீட்டுக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப வரலாறு மிக்க திருத்தலம் இது. யாருனாலும் எப்போனாலும் இந்த சர்ச்சுக்கு வரலாம். எப்பயுமே திறந்து தான் இருக்கும், நைட்டு தவிர. நீங்கள் பக்கத்தில் இருக்கீங்க அப்படின்னா கோவில்பட்டி வந்துட்டு கூகுள் மேப் போட்டீங்க அப்படின்னா அழகாக கூட்டிகிட்டு வந்து கோவிலில் விட்டுரும். நல்லா ப்ரேயர் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் அங்கே இருந்துட்டு வீட்டுக்கு போகலான்னு போகிற வழியில தான் வீட்டுக்காரர் கேட்டாங்க, இங்கே தான் எட்டுநாயக்கன்பட்டியில் மிக்கேல் அதிதூதர் ஆலயம் இருக்குது, அங்கேயும் போயிட்டு வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு. அதையும் பார்த்ததே இல்லை, சரி பார்த்துடலாம் போங்கன்னு சொல்லவும் அப்படியே அங்கே நேராக போயாச்சு. இப்போ தான் ரீசெண்டாக மழை பெஞ்சதுனால ரெண்டு பக்கமும் நல்லா தண்ணி பச்சை பசேல்னு பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்தது. இந்த அழகான சின்ன கிராமத்தில் இந்த சர்ச்சு அவ்வளோ சூப்பராக இருந்தது. நானும் பாப்பாவும் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வரோம் அப்படின்றதுனால வெளியவே தூரமாக நின்று நல்லா அந்த சர்ச்சை அப்படி பார்த்து பார்த்து ரசிச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா தான் உள்ளே போய் கொஞ்ச நேரம் நல்லா ப்ரேயர் பண்ணிவிட்டு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கோம் அப்படின்றதுனால சர்ச்சையுமே நல்லா சுற்றி சுற்றி பார்த்தாச்சு. காமநாயக்கன்பட்டி சர்ச்சை இப்போ ரீசெண்டாக பேராலயமாக மாற்றினாங்க இல்லையா, அந்த தீமில் தான் இங்கே வந்து குடில் செட் பண்ணியிருந்தாங்க. அதுவுமே அந்த லைட்டிங்ஸோட பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது. நல்லா சுற்றி சுற்றி பார்த்துட்டு கொஞ்ச நேரம் நல்லா ப்ரேயர் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்தாச்சு. பாப்பாவுக்கு அங்கேருந்து வர மனசே இல்லை. அங்கேயும் இங்கேயும் போய் மாறி மாறி நின்றுக்கிட்டு ஃபோட்டோ எடுக்க சொல்லிட்டு கொஞ்சம் சேட்டையாக பண்ணிகிட்டு இருந்தா.
நல்லபடியாக ரெண்டு சர்ச்சிலையும் ப்ரேயர் பண்ணி முடிச்சுட்டு நேராக ஊருக்கு கிளம்பியாச்சு. போகிற வழியில் இந்த பனைமரம்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. நல்லா மழை பெஞ்சுது அப்படின்றதுனால ரோட்டுக்கு ரெண்டு பக்கமும் துளசி செடி அவ்வளோ முளைச்சி கிடந்தது. நல்லா காற்று அடிக்கும்போது துளசி வாசம் அவ்வளோ சூப்பராக இருந்தது. இதுதான் இயற்கையான காற்று அப்படின்னு சொல்லுவாங்க போல். போகிற வழியில் நாங்களும் கொஞ்சம் வண்டியை நிப்பாட்டி தேவையான அளவு துளசியை பறிச்சுக்கிட்டு கொஞ்சம் ஆடுலாம் போயிட்டு இருந்தது, அதையும் பாப்பாட்ட காமிச்சிட்டு அங்கே நின்று ரெண்டு செல்ஃபியை போட்டுட்டு அப்படியே நேராக வண்டியை கோவில்பட்டிக்கு விட்டாச்சு. இதோட vlog முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.